விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இந்தியாவினுடைய மிகப்பெரிய போர் விமானம் தாங்கி கப்பலான இலங்கையினுடைய துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய INS Vikrant கப்பலிலிருந்து 2 செடக் உலங்கு வானூர்திகள் மீட்பு நடவடிக்கைகளுக்காக குருநாகல் மற்றும் கம்பஹா ஆகிய பகுதிகளுக்கு இப்போது பறந்து சென்றிருப்பதாக இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவேற்றியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இது தொடர்பிலான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இது தொடர்பிலே இலங்கையினுடைய விமானப்படையினுடைய குரூப் கேப்டன் ஊடக பேச்சாளர் எரந்த கீகனகே அவர்களோடு தொடர்பினை கொண்டு கேட்டபோது அவர் தெரிவித்திருந்தார், 2 உலங்கு வானூர்திகள் இப்போது குறித்த கப்பலிலிருந்து புறப்பட்டிருப்பதாகவும் அவைகள் மீட்பு நடவடிக்கைகளுக்காக குளியாப்பிட்டிய மற்றும் கம்பஹா ஆகிய பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். கண்டியினுடைய நிலைமை சற்று சீராகி வருகின்றது. இப்போது கெலியோயா பிரதேசத்தை பொறுத்தளவில் கிடைத்திருக்கக்கூடிய புதிய தகவல்களின் அடிப்படையில் கெலியோயா நகரை சூழவிருந்த வெள்ளம் முற்றிலும் வடிந்திருக்கிறது. ஒரு சில பகுதிகளில் மாத்திரம் ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை அளவு வெள்ளம் இருக்கிறது. பாரிய அளவு சேதங்கள் இருக்கின்றன. கெலியோயா பஸ் தரிப்பிடத்தை அண்மித்த பகுதியில் 2 சடலங்கள் காண கிடைப்பதாக பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை இதனை எங்களால் உறுதி செய்து கொள்ள முடியவில்லை போலீசார் மூலமாக. இந்த நேரத்தில் இன்னொரு விடயத்தினையும் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். குறிப்பாக நாவலப்பிட்டிய கம்பல இடையிலான பகுதியிலே கடொல்போக்குவ என்கின்ற பகுதி சற்றே ஒரு அனர்த்த நிலையை எதிர்கொண்டிருக்கிறது. இதேவேளை நாங்கள் இப்போது இன்னொரு விடயத்தினையும் பார்க்க வேண்டும். 33 பேரை, அதாவது ராஜாங்கனை பகுதியிலே சிக்கொண்டிருந்தவர்களை விமானப்படையினுடைய MI-17 ரக ஹெலிகாப்டர்கள் மூலமாக அனைவரும் அனுராதபுர விமானப்படை தளத்திற்கு பாதுகாப்பாக பத்திரமாக மீட்கப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்த வேண்டும். இதே நேரம் அமெரிக்காவினுடைய அரசாங்கம் இலங்கைக்கு 2 மில்லியன் அமெரிக்க டாலர்களை பரிசாக கொடுத்திருக்கிறது இலங்கையினுடைய அனர்த்த நிவாரண நடவடிக்கைகளுக்காக என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். இதேவேளை குருநாகல, அதாவது மண் சரிவு காரணமாக மல்லவப்பிட்டிய, குருநாகல, கெட்டுவான மற்றும் மாவத்தகம பகுதியிலே 5 கொலை அதாவது உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போல காணாமல் சென்றவர்களை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளை இலங்கை செய்திகளும் அதனை தான் தெரிவிக்கின்றன. தேதுரு ஓயாவினுடைய பாலம் அதற்கு அருகிலே இருந்த ஒரு வாகனம் அந்த வெள்ளத்திலே அடித்துச் சென்றமை காரணமாக, குறிப்பாக ஒரு பஸ் மற்றும் இன்னும் சில வாகனங்கள் அதிலே 60 பேருக்கு மேல் சிக்கியிருக்கலாம் என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பாதிப்பின்றி மீட்பதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை இங்கே பார்க்க வேண்டும். இப்போது கண்டி பிரதேசத்தினுடைய வெள்ள நிலைமைகள் சற்று சீராகி வருகின்ற காரணத்தினால், அதாவது ஒரு சில பகுதிகளில் மீட்பு நடவடிக்கைகளுக்காக உலக வானூர்திகளை தொடர்ந்து அனுப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் பரிசீலித்து வரப்பட்டு வருகின்றன. ஆகவே தொடர்ந்து நாங்கள் இது தொடர்பிலான தகவல்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.